சிவபுராணம் பாகம் பதினொன்று, தேவியின் முடிவு. பிரஜாபதியான தக்ஷன் தன் மருமகனான சிவன் தன் மனைவியான தாக்ஷாயணி தேவி முடிவுக்கு உடன்படுவன்னு சொன்னதை கேட்டு சந்தோஷப்படுறாரு. தான் பெற்ற மகள் ஒருபோதும் தன் பேச்சை மீறமாட்டா. அதனால சிவபெருமானும் தன்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்பாருன்னு மனசுக்குள்ள செருக்கோட இருந்தாரு. ஆனா தாக்ஷாயணி தேவிக்கோ ஒரு பக்கம் தன்னை ஈன்றெடுத்த தந்தை, மறுபக்கம் தன்னை கரம் பிடித்த கணவர். தாம் சொல்லும் முடிவால யாராவது ஒருவரின் மனம் உறுதியாக காயப்படும்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் தாக்ஷாயணி தேவி என்னுடைய கணவர் கைலாய மலையில் தான் இருப்பார்னு திடமா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே தக்ஷன் அதிர்ச்சி அடைகிறாரு. தன்னுடைய மகளை எவ்வளவு சமாதானம் செய்ய முயற்சி செய்தும் பயனில்லை. அந்த வருத்தத்தோட தன்னுடைய மகளிடமிருந்து பிரியா விடை பெற்று போறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க தமிழ் Library சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.